ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 2025இல் முதல் பாதியில் அதிக வசூல் செய்த டாப் 15 திரைப்படங்கள் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது என்ன முதல் பாதி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டு ஆரம்பித்து ஜனவரி முதல் ஜூன் வரை அரை ஆண்டுகள் வந்து முடிந்து விட்டது. அதாவது முதல் 6 மாதங்கள் வந்து முடிந்து விட்டது. இந்த முதல் 6 மாதங்களில் அதிக வசூல் செய்த டாப் 15 தமிழ் திரைப்படங்கள் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. இதில் டாப் 15இல் பார்க்க போகிற திரைப்படம் சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்த படைத்தலைவன் திரைப்படம் தான். படைத்தலைவன் திரைப்படத்தை டைரக்டர் யு அன்பு அவர்கள் வந்து இயக்கியிருந்தாங்க. நம்ம இசை ஞானி இளையராஜா அவர்கள் திரைப்படத்துக்கு இசையமைப்பாளர். சண்முக பாண்டியன் அவர்களுடன் இணைந்து யாமினி சந்தர், கஸ்தூர் ராஜா, கருடாராம், முனிஷ்காந்த் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருப்பாங்க. ஏஐ கருவி மூலியமா நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு சில காட்சிகள் வந்து சூப்பராக வந்து வந்திருப்பாரு. இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் ரீதியாக அதிகப்படியாக 8.75 கோடிக்கு மேலே வந்து வசூல் செஞ்சிருக்கு. 8.75 க்ரோருக்கு மேலே. ஸோ அந்த திரைப்படத்தோட தயாரிப்பு செலவு 5லேருந்து 7 கோடிக்கு உள்ளதான் வந்து இருக்கும். அதை கம்பேர் பண்ணும்போது படைத்தலைவன் திரைப்படம் ஒரு ஹிட், அதாவது ஒரு சூப்பர் ஹிட் அப்படின்ற ஒரு பேர் வந்து வாங்கிருச்சு. ஸோ அதனால தான் அதிக வசூல் செய்த டாப் 15 திரைப்படங்களை 15வது இடத்துல படைத்தலைவன் திரைப்படத்தை வந்து சொல்லியிருக்கேன். அதே போல் படைத்தலைவன் திரைப்படம் நிறைய பிரச்சனைகள்லாம் வந்து சந்தித்து நிறைய டேட்டெல்லாம் வந்து அறிவித்து ஸோ அப்படி இப்படின்னு மாத தாமதமாகி ஜூன் 13ஆம் தேதி எப்படியோ வந்து ரிலீஸ் ஆகி வெற்றி நடை போட்டு சூப்பர் ஹிட் மூவியாக வந்து ஆகிவிட்டது. இந்த டாப் 15 15 பிளேஸ், அதாவது 15 இடங்களில் படைத்தலைவன் திரைப்படமும் ஒரு இடம் வந்து பிடிச்சிருக்குன்னா உண்மையிலே இது ஒரு சூப்பரான ஒரு விஷயம் அப்படின்னு தான் கண்டிப்பாக சொல்லுவேன். அண்ட் அடுத்தபடியாக டாப் 14இல் பார்க்க போகிற திரைப்படம் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். இந்த திரைப்படத்தை டைரக்டர் தனுஷ் அவர்கள் வந்து இயக்கியிருக்காரு. நம்ம ஜி.வி. பிரகாஷ்குமார் அவர்கள் இந்த திரைப்படத்துக்கு இசை. பிப்ரவரி 21ஆம் தேதி நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. அந்த திரைப்படத்தில் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார், அதேமாதிரி பவன், மேத்யூ, அனிகா சுரேந்தர், பிரியா பிரகாஷ் வாரியர் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு சூப்பரான ஒரு ஸ்டோரி. பட் இருந்தாலும் எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய வெற்றியை வந்து அடையலை. ஆனாலும் இந்த திரைப்படம் வந்து அதிகப்படியாக 13 கோடி கிட்ட வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து வசூல் செஞ்சிருக்கு. அதேமாதிரி இந்த திரைப்படத்தோட தயாரிப்பு செலவும் 10 கோடிக்கு மேலே. ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது படம் வந்து ஒரு ஆவரேஜ் மூவி. பட் இருந்தாலும் 13 கோடிக்கு மேலே வசூல் செய்ததால் டாப் 14இல் வந்து இந்த திரைப்படத்தை வந்து சொல்லியிருக்கேன். அதே போல் இதே 14வது இடத்துல இன்னொரு திரைப்படமும் இருக்குது. அதுதான் நம்ம அருண் விஜய் அவர்கள் நடித்த வணங்கான். இந்த திரைப்படத்தை டைரக்டர் பாலா அவர்கள் வந்து இயக்கியிருந்தாங்க. நம்ம ஜி.வி. பிரகாஷ்குமார் அவர்கள் திரைப்படத்துக்கு இசை. வணங்கான் திரைப்படம் ஜனவரி 10ஆம் தேதி பொங்கல் தினத்தை முன்னிட்டு வெளியாச்சு. அருண் விஜய், ரோஷினி, மிஷ்கின், சமுத்திரகனி உட்பட பல பேர் வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த வணங்கான் திரைப்படமும் அதிகப்படியாக 13 கோடி கிட்ட வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து வசூல் செஞ்சிருக்கு. நல்ல ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் மூவியாக இருந்தாலும் இந்த திரைப்படத்தோட தயாரிப்பு செலவு அதிகப்படியாக வந்து 20 கோடி கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ படம் நல்லாக இருந்தாலும் பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் ரீதியாக வணங்கான் திரைப்படம் ஒரு தோல்வி திரைப்படம். பட் இருந்தாலும் 13 கோடி கிட்ட வசூல் செஞ்சதால 14வது இடத்துல வந்து சொல்லியிருக்கேன் டாப் 14இல். அந்த அடுத்தபடியாக டாப் 13இல் பார்க்க போகிற திரைப்படம் காதலிக்க நேரம் இல்லை. இந்த திரைப்படத்தை டைரக்டர் கிருத்திகா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இயக்கியிருந்தாங்க.
நம்ம AR Rahman அவர்கள் இந்த திரைப்படத்துக்கு இசையமைப்பாளர். ஜனவரி 14 பொங்கல் தினத்தை முன்னிட்டு இந்த திரைப்படம் வந்து வெளியாச்சு. இந்த திரைப்படத்தில் ரவி மோகன், அதேமாதிரி நம்ம நித்யா மேனன், வினய், யோகி பாபு உட்பட பல பேர் வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த திரைப்படம் ஒரு நல்ல ஒரு யூனிக்கான கான்செப்டாக இருந்தாலும் பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலில் அதிகப்படியாக 16-17 கோடி வரைக்கும் வசூல் செஞ்சிருக்கு. பட் இந்த திரைப்படத்தோட தயாரிப்பு செலவு 20 கோடிக்கு மேலே. ஸோ அந்த தயாரிப்பு செலவை கம்பேர் பண்ணும்போது பாக்ஸ் ஆஃபீஸில் இந்த திரைப்படம் வந்து ஒரு தோல்வி தான். பட் இருந்தாலும் 16-17 கோடி கிட்ட வசூல் செய்ததால் இந்த திரைப்படத்தை வந்து டாப் 13ல் வந்து சொல்லியிருக்கேன். அண்ட் அடுத்தபடியாக டாப் 12ல் பார்க்க போகிற திரைப்படம் டெவில்ஸ் டபுள் நெக்ஸ்ட் லெவல். இந்த திரைப்படத்தை வந்து பிரேம் ஆனந்த் அவர்கள் வந்து டைரக்ஷன் பண்ணிப்பாங்க. டிடி நெக்ஸ்ட் லெவல் அப்படின்னு ஷார்ட்டாக வந்து சொல்லிப்போம். இந்த திரைப்படத்துக்கு ஒஃப்ரோ இசையமைப்பாளர், ஒன் ஆஃப் the ஒரு தயாரிப்பாளர் நடிகர் ஆரி அவர்கள் இந்த திரைப்படத்தை வந்து தயாரிச்சிருந்தாங்க. சந்தானம், செல்வராகவன், கௌதம் வாசுதேவன், கஸ்தூரி, அதேமாரி யாஷிகா ஆனந்த், மொட்டை ராஜேந்திரன், நிழல்கள் ரவி உட்பட ஒரு நட்சத்திர பட்டாலுமே இந்த திரைப்படத்தை வந்து நடிச்சிருப்பாங்க. டிடி அப்படின்ற ஒரு பேருக்கே வந்து ஒரு நல்ல ஒரு இது இருக்குது, நிறைய ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பே இருக்குது. பட் இருந்தாலும் டிடி ரிட்டர்ன்ஸு, தில்லுக்கு துட்டு அந்த படம்லாம் பிளாக் பஸ்டர் ஹிட்ஸு. பட் இந்த திரைப்படம் அந்த அளவுக்கு பெருசாக வரல. வசூல் ரீதியாக அதிகப்படியாக 20 கோடி கிட்ட வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து வசூல் செஞ்சிருக்கு. ஆனால் விக்கிபீடியாலாம் பார்த்தா 14-13 கோடி அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்படிலாம் கிடையாது, அதுக்கு மேலேயே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. தயாரிப்பு செலவும் அதேமாரி தான் 20 கோடி கிட்ட. ஸோ அந்த திரைப்படம் வந்து பெரிய ஒரு ஹிட்டும் கிடையாது, பெரிய ஒரு ஃப்ளாப்பும் கிடையாது, ஆவரேஜ் அப்படின்னு கண்டிப்பாக வந்து சொல்லலாம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 20 கோடி கிட்ட வசூல் செய்ததால் இந்த திரைப்படத்தை வந்து 12வது இடத்துல வந்து சொல்லியிருக்கேன். அண்ட் அடுத்தபடியாக டாப் 11ல் பார்க்க போகிற திரைப்படம் குடும்பஸ்தன். குடும்பஸ்தன் திரைப்படத்தை ராஜேஸ்வர் காளிசாமி அவர்கள் வந்து இயக்கியிருந்தாங்க. வைஷாக் திரைப்படத்துக்கு இசையமைப்பாளர். ஜனவரி 24ஆம் தேதி இந்த திரைப்படம் வந்து வெளியாச்சு. இந்த திரைப்படத்தில் வந்து லீட் ரோல் நம்ம மணிகண்டன் அவர்கள் தான் வந்து பண்ணிருப்பாங்க. மணிகண்டன் அவர்களுடன் இணைந்து சான்வி மேகனா, ஆர் சுந்தரராஜ், குரு சோமசுந்தர் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ இது ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் மூவி. இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலில் அதிகப்படியாக 28லேருந்து 30 கோடி வரைக்கும் கலெக்ஷன் பெற்று ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டாக வந்து அமைஞ்சிருக்கு. இந்த திரைப்படத்தோட தயாரிப்பு செலவு அதிகப்படியாக வந்து ஒரு 7 கோடி கிட்ட வந்து இருக்கும். ஸோ அதிகப்படியாக 20லேருந்து 30 கோடி வரைக்கும் வசூல் செய்ததால் குடும்பஸ்தன் திரைப்படத்தை டாப் லெவலில் வந்து சொல்லியிருக்கேன். படமும் மிகப்பெரிய ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டு வசூலை கம்பேர் பண்ணும்போது. அண்ட் அடுத்தபடியாக டாப் 10ல் பார்க்க போகிற திரைப்படம் மாமன். மாமன் திரைப்படம் மே 16ஆம் தேதி வந்து வெளியாச்சு. இந்த திரைப்படத்தை பிரசாந்த் பாண்டிராஜ் திரைப்படத்தை வந்து இயக்கியிருந்தாங்க. படத்துக்கு இசை ஹேஷப் அப்துல் வஹாப். இந்த திரைப்படத்தோட கதை நடிகர் சூர்யா அவர்கள் தான் வந்து எழுதியிருந்தாங்க. இந்த திரைப்படத்தில் கதையின் நாயகனாகவும் ஹீரோவும் நம்ம சூர்யா அவர்கள் தான். மற்றும் நம்ம ராஜ்கிரண், ஐஸ்வர்யலட்சுமி, சுவாசிகா, பாபா சங்கர் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ மக்கள் மத்தியில் இந்த திரைப்படத்துக்கு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் அதிகமாக கிடைத்து அதிகப்படியாக 40 கோடிக்கு மேலே பாக்ஸ் ஆஃபீஸில் வசூல் செய்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேமிலி மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டாக வந்து அமைஞ்சிருக்கு மாமன் திரைப்படம். தயாரிப்பு செலவு 8-9 கோடி கிட்ட தான். பாக்ஸ் ஆஃபீஸில் 40 கோடிக்கு மேலே வசூல் செய்தால் அதிக வசூல் செய்த திரைப்படங்களில் டாப் 10 இடத்த வந்து பிடிச்சிருக்கு நம்ம மாமன் திரைப்படம். வேற லெவலு. அண்ட் அடுத்தபடியாக டாப் 9ல் பார்க்க போகிற திரைப்படம் வீர தீர சூரன் பார்ட் 2. ஸோ இந்த திரைப்படம் மார்ச் 28ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆச்சு. அருண்குமார், CV Arunkumar அவர்கள் திரைப்படத்தை வந்து இயக்கியிருந்தாங்க. GV Prakash Kumar அவர்கள் திரைப்படத்துக்கு இசை.
சியான் விக்ரம் அவர்களுடன் இணைந்து எஸ்.ஜே. சூர்யா, துஷாரா விஜயன், சுராஜ் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ பாக்ஸ் ஆஃபீஸில் இந்த திரைப்படம் அதிகப்படியாக ஒரு 63லேருந்து 65 கோடி கிட்ட பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து வசூல் செஞ்சிருக்கு. 55 கோடிக்கு மேலே இந்த திரைப்படத்தோட தயாரிப்பு செலவு. ஸோ கண்டிப்பாக இந்த திரைப்படம் வந்து ஒரு பெரிய ஹிட்டு கிடையாது. பட் இருந்தாலும் ஒரு அபோவ் ஆவரேஜ் இல்லை ஒரு ஜஸ்ட் ஒரு ஹிட்டு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவான் VDS part 2 திரைப்படத்தை. சியான் விக்ரம் அவர்களுக்கு இந்த திரைப்படம் வந்து பத்தாது, இதை விட பெரிய ஹிட்டு வந்து கண்டிப்பாக கொடுத்தே ஆக வேண்டும். அண்ட் அடுத்த டாப் 8ல் பார்க்க போகிற திரைப்படம் மதகஜ ராஜா. ஸோ இந்த திரைப்படம் ஜனவரி 12 பொங்கல் தினத்தை முன்னிட்டு வெளியாச்சு. 12 வருடங்களுக்கு பிறகு ரொம்ப காலதாமதமாகி திரைப்படம் வந்து வெளியாச்சு. டைரக்டர் சுந்தர் சி அவர்கள் டைரக்ஷனில், விஜய் ஆண்டனி அவர்கள் இசையில் விஷால், சந்தானம், அஞ்சலி, வரலட்சுமி சரத்குமார் உட்பட பல நட்சத்திர பட்டாலுமே இந்த திரைப்படத்தை வந்து நடிச்சிருப்பாங்க. நிறைய காமெடியன்ஸ்லாம் வந்து நடிச்சிருப்பாங்க இந்த திரைப்படத்தில். ஸோ நிறைய பேர் வந்து இறந்தவங்களாம் வந்து நடிச்சிருப்பாங்க, மனோபாலா, மணிவண்ணன் உட்பட. ஸோ இந்த திரைப்படம் மக்கள் மத்தியில் அதிகமாக பாசிட்டிவ் ரிவ்யூஸ் எடுத்து இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய ஒரு மெகா காமெடி குடும்ப திரைப்படமாக வந்து அமைந்து விட்டது. இந்த திரைப்படத்தோட தயாரிப்பு செலவு 10 கோடிக்கு உள்ளதாக வந்து இருக்கும். ஏன்னா வந்து 2011 டைம்லேயே வந்து இந்த திரைப்படத்தை ஷூட்ஸ் ஆரம்பித்து முடித்தாங்க. ஆனால் இப்போ இந்த திரைப்படம் வந்து வெளியாகி அதிகப்படியாக 65லேருந்து 68 கோடி வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸில் வசூல் செஞ்சு ஒரு மிகப்பெரிய ஒரு மெகா மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டாக வந்து அமைஞ்சிருக்கு. சர்ப்ரைஸ் பிளாக் பஸ்டர் ஹிட்டு. ஏன்னா வந்து ஒரு வருடம் 2 வருடம் காலதாமதமாகி படங்கள் ரிலீஸ் ஆனாலே பெருசாக போகாது. இது 12 வருடம் கழித்து இந்த அளவுக்கு வந்து லேட் டிலே ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் வசூல் சாதனை பெற்றுன்னா உண்மையிலே வேற லெவல் தரமான சம்பவம். இதுக்கெல்லாம் காரணம் சந்தானம் அவர்கள் காமெடி தான் அப்படின்னு முதல்ல நான் வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். ஸோ இந்த திரைப்படத்தால் ப்ரொடியூசர், டிஸ்ட்ரிபியூட்டர், அதேமாதிரி தேட்டர் ஓனருக்குலாம் வந்து பல கோடிகள் வந்து லாபம், நல்ல வந்து ஷேர் கொடுத்த ஒரு தரமான ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டாக இந்த ஆண்டில் வந்து அமைஞ்சிருக்கு விஷால் அவர்களோட எம்ஜிஆர் திரைப்படம். ஸோ அதனால தான் இந்த திரைப்படத்தை டாப் 8ல் அதிக வசூல் திரைப்படங்களை சொல்லியிருக்கேன். அண்ட் அடுத்தபடியாக டாப் 7ல் பார்க்க போகிற திரைப்படம் டூரிஸ்ட் ஃபேமிலி. டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படத்தை அபிஷேக் ஜீவித் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு யங்கான டேலண்டட் டேரக்டர், அறிமுக டேரக்டர் வந்து இயக்குன திரைப்படம். பார்க்கறதுக்கு சின்ன பையன் மாதிரி தான் இருக்கும், ஆனால் மூளை பெருசு போல். ஸோ இந்த திரைப்படம் வந்து மே 1ஆம் தேதி தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு வெளியாச்சு. ரொம்ப ஒரு நார்மல் ரிலீஸ் தான். இந்த திரைப்படத்தில் சசிகுமார் அவர்கள் தான் லீட் ரோல் பண்ணிருப்பாங்க. மற்றும் சிம்ரன், யோகி பாபு உட்பட பல பேர் வந்து நடிச்சிருப்பாங்க. சீன் ரோல்டன் திரைப்படத்துக்கு இசையமைப்பாளர். இந்த படத்தை பற்றி சொல்ல போனால் பெரிய எதிர்பார்ப்பு கிடையாது, பெரிய ப்ரொமோஷன்லாம் வந்து கிடையாது. சைலண்ட்டாக ஒரு பெரிய திரைப்படத்தோட போட்டி போட்டு ரிலீஸ் ஆகி ஒரு மிகப்பெரிய ஒரு மாபெரும் மெகா ஹிட் வெற்றி திரைப்படமாக வந்து அமைந்தது அப்படின்னு தான் வந்து ஒன் லைனாக ஒன் வேர்டாக வந்து சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வந்து இந்த திரைப்படம் வந்து சாதாரண வெற்றி கிடையாது, குடும்பங்கள் கொண்டாடும் மெகா வெற்றி. உண்மையாகவே வந்து குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றியாக வந்து அமைந்து விட்டது. இந்த திரைப்படத்தோட தயாரிப்பு செலவு முன்னாடி வந்து சொல்லிக்கிறேன், 7லேருந்து 8 கோடி தான், அதுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலில் அதிகப்படியாக 88லேருந்து 90 கோடி வரைக்கும் அதிகப்படியாக வந்து வசூல் செய்து ஒரு மிகப்பெரிய ஒரு மெகா ஹிட் பிளாக் பஸ்டர் ஹிட்டாக வந்து அமைஞ்சிருக்கு. உண்மையிலேயே வேர்ட் ஆஃப் மவுத்தில் பிக்கப் ஆகி ஒரு திரைப்படம் வந்து தரமாக ஒரு வசூல் செய்த திரைப்படம் தான் நம்பர் 1 திரைப்படம். நான் டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் தான் வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். அந்த அளவுக்கு மக்கள் வந்து கூட்ட கூட்டமாக அந்த திரைப்படத்தை வந்து பார்த்து கண்டு மகிழ்ந்து ரொம்ப வந்து சந்தோஷமாக வந்து மனநிறைவோட ஸோ திரையரங்கை விட்டு வீட்டுக்கு போனாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தை பார்த்து அந்த அளவுக்கு எல்லாத்துக்கும் பிடித்த திரைப்படமாகவும் இந்த திரைப்படம் வந்து அமைந்திருக்கு. அதேமாரி இந்த திரைப்படத்தை தயாரித்த தயாரிப்பாளர்களுக்கும் பல கோடி லாபம், இந்த திரைப்படத்தை வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் மிகப்பெரிய ஒரு பல கோடி வந்து லாபம், தியேட்டர் ஓனர்களுக்கும் அதுக்கும் மேலே பல கோடிகள் லாபம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவேன். அந்த அளவுக்கு வந்து ஷேர்ஸ் வந்து பட்டி தொட்டி சிட்டியெல்லாம் பல கோடி வந்து வாரி குவிச்ச திரைப்படமாக இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் இந்த ஆண்டில் வந்து அமைஞ்சிருக்கு. பல கோடிகள் வந்து ஷேர்ஸ் அதிகமாக கொடுத்த திரைப்படங்கள் நம்பர் 1 திரைப்படம் கண்டிப்பாக வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் தான் இந்த ஆண்டு வந்து சொல்லுவேன். ஸோ அதனால தான் இந்த திரைப்படத்தை டாப் 7ல் அதிக வசதி திரைப்படங்களில் இந்த ஆண்டில் வந்து சொல்லியிருக்கேன். அண்ட் அடுத்தபடியாக டாப் 6ல் பார்க்க போகிற திரைப்படம் தக் லைஃப். தக் லைஃப் திரைப்படம் ஸோ அவங்க எல்லாத்துக்கும் தெரியும், ஜூன் 5ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட வந்து ரிலீஸ் ஆச்சு. மணிரத்னம் அவர்கள் டைரக்ஷனில் AR Rahman அவர்கள் இசையில் நம்ம உலக நாயகன் Kamal Haasan, little super star Silambarasan, Trisha, Abirami, Ashok Selvan, Aishwarya Lakshmi, Nassar உட்பட ஒரு மிகப்பெரிய ஒரு நட்சத்திர பட்டாலுமே இந்த திரைப்படத்தை வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரமோஷனோட மிகப்பெரிய ஒரு ஹை பட்ஜெட், அதாவது ஒரு 200 கோடி மேலே வந்து திரைப்படத்தோட தயாரிப்பு செலவு. பட் பாக்ஸ் ஆஃபீஸில் 100 கோடி கூட இந்த திரைப்படம் வந்து வசூல் செய்யலை அப்படின்றத வந்து நிதர்சனமான உண்மை. ஸோ அப்போ பார்த்துவங்க இந்த திரைப்படம் வந்து என்னதான் 100 கோடி டச் பண்ணிருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் 95லேருந்து 100 கோடியாவது வசூல் செஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் திரைப்படத்தோட தயாரிப்பு செலவை கம்பேர் பண்ணும்போது இந்த திரைப்படம் ஒரு படும் தோல்வியை வந்து சந்தித்து விட்டது அப்படின்றதான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு 100% உண்மை. தக் லைஃப் திரைப்படம் 95 கோடியிலேருந்து 100 கோடி கிட்ட வசூல் செய்தால் இந்த ஆண்டு வசூல் செய்த திரைப்படங்களில் டாப் 6ல் வந்து இடம் பெற்றிருக்கு. படம் படும் தோல்வியாக அமைந்தாலும். அண்ட் அடுத்தபடியாக டாப் 5ல் பார்க்க போகிற திரைப்படம் குபேரா. குபேரா திரைப்படத்தை சேகர் கம்முலா அவர்கள் வந்து இயக்கியிருந்தாங்க. தேவிஸ்ரீ பிரசாத் திரைப்படத்துக்கு இசையமைப்பாளர். ஸோ இந்த திரைப்படம் ஜூன் 20ஆம் தேதி வேர்ல்டு வைடு வந்து ரிலீஸ் ஆச்சு. எஸ்பெஷலி வந்து தெலுங்குல தான் திரைப்படம் வந்து ஹைலைட்டு. குபேரா திரைப்படத்தில் நம்ம தனுஷ், நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தனா, பாக்கியராஜ், ஸோ ஜெயபிரகாஷ் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருப்பாங்க. சுனைனா உட்பட நிறைய பேர் வந்து சப்போர்ட்டிங் ரோல் பண்ணிருப்பாங்க. ஸோ குபேரா திரைப்படம் தெலுங்குல ஒரு நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் இன்னமும் வந்து வசூல் சாதனை பெற்றுட்டு இருக்கு. பட் தமிழில் எதிர்பார்த்த வெற்றியை வந்து அடையலை, அதுதான் வந்து உண்மை. ப்ரீவியஸாக வந்து நம்ம ராயன் திரைப்படம்லாம் சக்கப்போடு போட்டுச்சு தனுஷுக்கு. பட் இந்த குபேரா திரைப்படம் கிட்ட கூட நெருங்கலை. அதுக்கு வந்து ஆடியோ லஞ்சில் தனுஷோட ஸ்பீச்சாக என்னன்னு வந்து தெரியல. ஸோ அதெல்லாம் விட்டுருங்க. படம் வந்து வேர்ல்டு வைடு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிகப்படியாக 115 கோடிக்கு மேலே பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து வேர்ல்டு வைடு வந்து வசூல் செஞ்சிருக்கு. 2 நாளுக்கு முன்னாடி 100 கோடிக்கு மேலே அஃபிஷியலாக வந்து வசூல் செஞ்சிருக்கு அப்படின்னு வந்து அஃபிஷியலாக போஸ்டர்லாம் வந்து விட்டுருந்தாங்க. கண்டிப்பாக படம் வந்து ஒரு சூப்பர் ஹிட் அப்படி இல்லைன்னா ஒரு ஹிட் கேட்டகரி தான் வந்து இருக்குது. படத்தோட தயாரிப்பு செலவு 120 கோடி கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது படம் வந்து இன்னமும் ஓடிட்டு தான் இருக்குது. அதிகப்படியாக 130 140 கோடிக்கு மேலே வசூல் செய்யும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் அதிக வசூல் செய்த திரைப்படங்களில் இப்போதைக்கு குபேரா திரைப்படம் வந்து டாப் 5ல வந்து பெற்றிருக்கு. அண்ட் அடுத்தபடியாக டாப் 4ல் பார்க்க போகிற திரைப்படம் விடாமுயற்சி. விடாமுயற்சி திரைப்படம் பிப்ரவரி 6ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட வந்து ரிலீஸ் ஆச்சு. அஜித் அவர்களுக்கு 2 வருடங்கள் படமே வந்து ரிலீஸ் ஆகாமல் இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆனதால் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, ஆரவாரமான ஒரு வரவேற்பு வந்து பெற்றுச்சு. பட் இருந்தாலும் அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணல. போக போக திரைப்படத்தை மகிழ் திருமேனி அவர்கள் வந்து இயக்கியிருந்தாங்க. அனிருத் திரைப்படத்துக்கு இசை. அஜித் அவர்களுடன் இணைந்து ஆக்ஷன் கிங் அர்ஜுன், த்ரிஷா, ரெஜினா, ஆரோ உட்பட பல பேர் வந்து நடிச்சிருப்பாங்க. ஆயிரம் தான் இந்த திரைப்படம் வந்து நல்ல ஒரு கண்டென்டான மூவி அப்படி இப்படின்னு எல்லாம் சொன்னாலும் அஜித் நல்லா அடி வாங்கி நடிச்சிருக்காரு, ரொம்ப வந்து நடிப்பை வந்து வெளிப்படுத்திருக்காரு அப்படின்னு சொன்னாலும் சாட்டிஸ்ஃபைடு வந்து ஆகலை. அதுதான் வந்து உண்மை மக்களுக்கு. அதிகப்படியாக இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலில் 140லேருந்து 145 கோடி வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து வசூல் செஞ்சிருக்கு. பட் இந்த திரைப்பட தயாரிப்பு செலவு 160லேருந்து 200 கோடிக்கு மேலே. அதை கம்பேர் பண்ணும்போது படம் வந்து ஒரு தோல்வி திரைப்படமாக வந்து அமைந்து விட்டது. இருந்தாலும் 140லேருந்து 145 கோடி வரைக்கும் வசூல் செய்ததால் இந்த ஆண்டு அதிக வசூல் செய்த திரைப்படங்களில் டாப் 4ல் வந்து பெற்றிருக்கு விடாமுயற்சி. அண்ட் அடுத்தபடியாக டாப் 3ல பார்க்க போகிற திரைப்படம் டிராகன் திரைப்படம் தான். அஸ்வத் மாரிமுத்து இந்த திரைப்படத்தை வந்து இயக்கியிருந்தாங்க. சீன் ரோல்டன் திரைப்படத்துக்கு இசை. பிப்ரவரி 21ஆம் தேதி இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் லீட் ரோல் பண்ணிருப்பாங்க. மற்றும் திரைப்படத்தில் அனுபமா பரமேஸ்வரன், கையடு, KS Ravikumar, Mysskin உட்பட பல நட்சத்திர பட்டாலும் திரைப்படத்தை வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த திரைப்படம் யங்ஸ்டர்ஸ் மத்தியில் ஹைலி பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் அதிகமாக கிடச்சிது. பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலில் அதிகப்படியாக 150லேருந்து 152 கோடி வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து வசூல் செஞ்சு ஒரு மிகப்பெரிய ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டாக வந்து அமைஞ்சிருக்கு. படத்தோட தயாரிப்பு செலவு அதிகப்படியாக 30லேருந்து 35 கோடி கிட்ட தான். அப்போ பார்த்துவங்க இந்த திரைப்படம் எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படின்ட்டு. ஸோ அதனால தான் இந்த ஆண்டில் அதிக வசூல் செய்த டாப் 15 திரைப்படங்களில் இந்த திரைப்படம் 3வது இடத்த வந்து பெற்றிருக்கு. அண்ட் அடுத்தபடியாக டாப் 2ல பார்க்க போகிற திரைப்படம் ரெட்ரோ. ரெட்ரோ திரைப்படம் கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் டைரக்ஷனில் சந்தோஷ் நாராயண் அவர்கள் இசையில் மே 1 தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு ரிலீஸ் ஆச்சு. ஸோ அந்த திரைப்படத்தில் சூர்யா அவர்களுடன் இணைந்து பூஜா ஹெக்டே, ஜோஜு ஜார்ஜ், ஜெயராம், நாசர் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருப்பாங்க. மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட கங்குவாவோட படும் தோல்விக்கு பிறகு இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது சூர்யா அவர்களுக்கு. பட் இருந்தாலும் இந்த திரைப்படம் வந்து ஃபுல்ஃபில் வந்து ஆகலை அப்படின்றதான் வந்து உண்மை. சில பேர்த்துக்கு பிடித்தாலும் பல பேர்த்துக்கு வந்து பெருசாக வந்து போகல. ஸோ அந்த திரைப்படம் பாசிட்டிவ் ரிவ்யூஸும் வந்தது, மிக்ஸ்டு ரிவ்யூஸும் வந்து, ஆனால் நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் வந்து வரல. அதுதான் வந்து உண்மை. First of all box office collection சொல்கிறதுக்கு முன்னாடி ப்ரொடக்ஷன் காஸ்ட் தயாரிப்பு செலவு சொல்லிடுறேன். அதிகப்படியாக வந்து ஒரு 75 கோடி கிட்ட தான் சூர்யாவோட சம்பளம் சேர்க்காம, ஏன்னா ஒன் ஆஃப் the ஒரு தயாரிப்பாளர் அவர். ஸோ இந்த திரைப்படத்தோட தயாரிப்பு செலவு 75 கோடி கிட்ட இருந்தாலும் பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலில் 235 கோடிக்கு மேலே வசூல் செஞ்சிருக்கு அப்படின்னு அஃபிஷியலாக வந்து போட்டிருக்காங்க. அதாவது நான் தேட்டரிகளும் தேட்டரிகளும் வந்து சேர்த்து திரையில் வெளியாகி செய்த வசூலையும் திரையில் வெளியாகாமல், அதாவது சேட்டலைட்டாக இருந்தாலும் சரி, ஓடிடி ரைட்ஸாக இருந்தாலும் சரி, ஸோ மியூசிக்காக இருந்தாலும் சரி, இது எல்லாத்தையும் சேர்த்து தான் 235 கோடி அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இதில் தியேட்ரிக்கல் ரைட்ஸ் அப்படின்னு கேட்டாலே அதிகப்படியாக வந்து 155லேருந்து 170 கோடி கிட்ட வந்து வசூல் செஞ்சிருக்கோம். ட்ராக்கர்ஸ் ரிப்போர்ட் படி 104 கோடி அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் அதெல்லாம் வந்து இதில் வந்து நான் கணக்கில் இல்லை, ப்ரொடியூசர் என்ன சொல்கிறாங்களோ அதான் வந்து சொல்லியிருக்கேன். அதனால தான் டாப் 2ல் வந்து சொல்லியிருக்கேன் ரெட்ரோ திரைப்படத்தை அதிக செய்த டாப் 15 திரைப்படங்களில். அண்ட் அதுவே டாப் 1ல் பார்க்க போகிற திரைப்படம் good bad ugly. Good bad ugly திரைப்படம் ஏப்ரல் 9ஆம் தேதி மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட வந்து ரிலீஸ் ஆச்சு. ஆதிக் ரவிச்சந்திரன் திரைப்படத்தை வந்து இயக்கியிருந்தாங்க. ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் திரைப்படத்துக்கு இசை. அஜித் அவர்களுடன் இணைந்து த்ரிஷா, அர்ஜுன் தாஸ், இளைய திலகம் பிரபு, பிரசன்னா, சுனில் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை பார்த்த எல்லாருமே வந்து ஒரு படத்தில் ரெஃபரன்ஸ் இருக்கலாம், ஆனால் ரெஃபரன்ஸே ஒரு படமாக இருக்கக்கூடாது அப்படின்னு தான் வந்து சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் இந்த திரைப்படத்துக்கு மக்கள் மத்தியில் நல்ல ஒரு ஆதரவும் கிடச்சிது, ஃபேன்ஸ் மத்தியில் வேற லெவலில் ஒரு ரெஸ்பான்ஸும் வந்து கிடச்சிது. அதே போல் அதிகப்படியாக இந்த திரைப்படம் வந்து 275லேருந்து 300 கோடி கிட்ட வசூல் செஞ்சிருக்கு நம்ம குட் பேட் அக்லி திரைப்படம். ஆனால் அஃபிஷியலாக வந்து போஸ்டர்லாம் வந்து விடல. குறிப்பாக தமிழ்நாட்டில் மட்டுமே 185 கோடி கிட்ட இந்த திரைப்படம் வந்து வசூல் செஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு வந்து தாறுமாறாக அந்த திரைப்படம் வந்து ஓடிச்சு. ஸோ மொத்தமாக அந்த திரைப்படத்தோட தயாரிப்பு செலவு 200 கோடி கிட்ட. அதை கம்பேர் பண்ணும்போது பாக்ஸ் ஆஃபீஸ் நல்ல ஒரு கலெக்ஷன் வந்து பெற்று நல்ல ஒரு ப்ராஃபிட்டபிள் வெஞ்சர் மூவியாக வந்து அமைந்திருக்கு. டிஸ்ட்ரிபியூட்டர், ப்ரொடியூசர், தேட்டர் ஓனர் எல்லாத்துக்குமே. ஸோ அதனால் இந்த திரைப்படம் வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் அல்லது ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். இந்த ஆண்டில் முதல் பாதியில் அதிக வசூல் செய்த டாப் 15 திரைப்படங்களில் நம்பர் 1 தமிழ் திரைப்படம் குட் பேட் அக்லி திரைப்படம் தான். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.